மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், மற்றும் கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், வருட பலன்கள் பார்க்குறோம், தமிழ் வருட பலன்கள், ஆங்கில வருட பலன்கள், இதை மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொறுத்தளவுக்கு பார்க்க போகிறது தை மாத பலன்கள். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நடப்பு வழக்கம். என்ன தை அப்படின்னாக்க மகர சங்கிரமணம் அப்படின்றது பேர். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது புண்ணிய காலம் அப்படின்னு பேர். அதாகப்பட்டது சூரிய பகவானானவர் மகர ராசிக்கு நுழையக்கூடியது மகர சங்கிரமணம் அப்படின்னு பேர். இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரியன் ஆறு மாதம் உத்தராயணத்திலையும் ஆறு மாதம் தட்சிணாயனத்திலையும் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் மகர சங்கிரமணம் நிகழக்கூடியது. இந்த மகர சங்கிரமணம் அப்படின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுது. அப்போ தை பிறந்தா வழி பிறக்கும். கடந்த மார்கழி மாதத்தில் எந்த மூர்த்தமுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது நல்ல மூர்த்தங்கள் வரப்போகுது. சூரிய பகவானை வணங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு எப்போ பிறக்குது, எப்படி பிறக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை முதல் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன் வரை இந்த தை மாதம் பிறக்குது. இந்த புண்ணிய காலத்துக்கு பேர் உத்தராயண புண்ணிய கால ஆரம்பம். தட்சிணாயனத்திலேருந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாக ஆகுது. அப்போ இப்போ ஆரம்பம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா. குரோதி வருஷம் தை மாதம் பொங்கல் திருநாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை பொங்கல் திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்ம விவசாயிகளை பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு கை கொடுக்கக்கூடியது மாடு. அந்த மாட்டுக்கு உண்டான பொங்கல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காணும் பொங்கல். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர்களுக்கு, வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு போன அத்தனை உறவு முறைகளும் பொங்கல் அன்னைக்கு ஊர் சேர்ந்துருவாங்க. ஊருக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கிற பொங்கலுக்கு பேர் காணும் பொங்கல் அப்படின்ற பேர். இதே போல் இந்த காலகட்டங்களில் பெரியோர்கள்ட்ட ஆசீர் வாங்க வாங்கக்கூடிய நாளும் இந்த நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பதினொன்று பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவையாறுல ஸ்ரீ தியாக பிரம்மத்துக்கு உண்டான தியாகராஜ ஆராதனை கொண்டாடக்கூடிய காலகட்டம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை. அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசையில் விசேஷமான அமாவாசை என்ன அப்படின்னாக்க தை மாதம் வரக்கூடிய அமாவாசை. பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கடன்களை விட்டவங்க செய்யக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு தை அமாவாசை, மாலை அமாவாசை, ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் விட்ட உங்களுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் புனித நீர்த்தலங்களில் கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கடல் இதில் எல்லாத்துலேயும் செய்யக்கூடியது இந்த இது. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குடியரசு தினம். இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எம்பெருமான் முருகனுக்கு தைப்பூச திருநாள். ஒவ்வொரு முருகன் கோயில்லையுமே தைப்பூச திருநாள் வெகு விமர்சையாக கொண்டாடக்கூடிய நாள். இதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், தை மாசத்துல பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க காலையில எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளார சுக்கிர ஓரையில கும்ப லக்னத்துல புது பானையில பொங்கல் வைக்கிறதுக்கு மிக மிக உன்னதமான நேரம். எப்பொழுதுமே சுக்கிர ஓரையில பொங்கல் வச்சோம்னாக்க அந்த ஆண்டு முழுவதுமே சுபிக்ஷமாக இருக்குமா? சுபிக்ஷமாக இருக்கும். சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன ராசியில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்துல வக்ரகதியில இருக்கிறார். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க செவ்வாய் பகவான் வக்ரத்துல மிதுனத்துல இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானானவர் இருக்கிறது தனுர்ல இருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றது தனுர்ல உள்ள நுழையிறது தான் தனுர் மாச பிறப்பு. அது அப்படின்றது மகர மாசம், தனுர் முடிஞ்சு மகரத்துக்கு உள்ளான சூரியன் போகக்கூடிய நாள் அப்படின்றது மகர மாசம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசியில ஆட்சி பெற்ற சனி பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீனத்துல ராகு பகவான் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய நாட்கள்ல தை மாசம் பிறக்குது. அப்ப இந்த தை மாசம் பிறக்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா விதமான புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள்ல தை மாசத்துல போய் புனித நீராடிட்டு வந்தோம்னாக்க வருகின்ற பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமானவங்க அத்தனை பேருக்குமே இந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அந்த தை மாசத்துல பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் கிடைக்குது, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போமா? அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் மாதம் பிறக்கும் பொழுதே பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். எப்போ தனக்காரகனான குரு பகவான் ராசியில இருக்காரோ அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமாக, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டமே. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக சுயமுயற்சி எடுத்து அந்த சுயமுயற்சியில் ஜெயிக்க முடியாமல் இருந்தவங்களுக்கு சுயமுயற்சி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கம்யூனிகேஷன் பாவம் என்கின்ற சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் சந்திரனோட வீட்டில். இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானோட செவ்வாயை பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு வரார். அதனால் வாக்கு கொடுக்கறது, வாக்குறுதி கொடுக்கறது எல்லாத்தையுமே ரிஷபராசி என்பவர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். யாருக்காவது தேவையில்லாமல் வாக்குறுதி கொடுத்தோம் அப்படின்னாக்க அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத காலகட்டமாக அமையும். அதனால் யாரு கூடையும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குறுதி கொடுக்கறத இந்த ரிஷபராசி என்பவர்கள் தவிர்ப்பது சிறந்தது. அதே போல் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குருவுடைய பார்வை கிடைக்குது. குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டங்கள். எப்போ குலதெய்வம் வழிபாடு செய்து குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னாலே நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களும் வீட்டில் வாசம் செய்ய ஆரம்பிச்சிடும். எப்போ இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் வந்தாச்சோ அப்போ பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்றது தை அமாவாசையில் செய்ய வேண்டிய கடமைகள், பித்திருக்களுக்கு உண்டான மரிச்சவங்களுக்கு உண்டான காரியங்களை நாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு முயற்சி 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 வெற்றி. அடுத்தது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பித்திருக்கள் காரியம் அத்தனையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாசத்துல உங்களுக்கு அமையுது. நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்க அன்பர்களுக்கு சனி பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனாலையும் பத்துல சனி பகவானும் களத்திர காரகனான சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமண தடை தாமதம் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்.
அதுக்கு அடுத்தது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தை மாதத்தில் தொடங்கினீங்க அப்படின்னு சொன்னாக்க வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா கம்யூனிகேஷன் ஏழுக்குண்டான செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் பாவத்துக்கு மாறுறாரு. அதே போல் பார்த்தோம்னாக்க கல்விக்காரகனான புத பகவான் ராசிக்கு எட்டில் மறைஞ்சிருக்கார். புதனை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே மறைந்திருக்கிற புதன் அப்படின்றது நிறைந்த கல்வி, நிறைந்த செல்வம் தரக்கூடியவர், அனலைசிங் அதிபதி. இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், காஸ்ட் அக்கௌண்டன்ட் படிக்கக்கூடிய ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ், சிஏ படிக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசி மாணவர்களுக்கும் இந்த தை மாதத்தில் எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடிட்டர் ஃபேமிலியில் வேலை பார்க்கறதுக்கிட்டு ரொம்ப நாளாக இருக்கேன், எனக்கு எந்த விதமான பதவி உயர்வும் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அத்தனை ரிஷபராசி என்பவர்களுக்கும் இந்த ஆண்டு பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் மேற்கல்வி படிக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு மேற்கல்வி அப்படின்னாக்க I I T, J E E, NEET, I A S, I P S, I F S, P H D படிக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த தை மாதம் மிகவும் ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னாக்கா பத்தாம் இடமான கும்பத்திலேயே ஆட்சி பெற்ற சனி பகவானும் உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவானும் இருக்கார். அப்போ இதுவரையில் தொழிலில் கான்ட்ராக்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணியில் பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பதவி உயர்வு இல்லாமல் இருந்துகிட்டு இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனும் சனி பகவானும் கர்மக்காரனான சனி பகவானும் ஒன்று சேர்றதுனால கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல ராகு, லாபஸ்தானத்தில் ராகு. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அப்போ நீங்கள் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள். இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் ரொம்ப நாளாக யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, நம்மளும் ஒரு நாளைக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் அங்கே தங்கி அங்கே வேலை பார்த்து பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கடந்த காலகட்டங்களில் இருந்த கடன்களை அடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் முல்ல தை மாதம் வழிபறக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் கடந்த பார்த்தீங்கன்னாக்க மார்கழி மாதத்தில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மற்றும் கேமராமேன், லைட்மேன், கதை எழுதக்கூடிய கதாசிரியர்கள் மற்றும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே இந்த தை மாதம் மிக மிக ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம்னே சொல்லலாம். இதில் ஒரு சில பேருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சில நாட்களில் சுபகாரியங்கள், நீண்ட வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடியது தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாளும் நீண்ட தூர பயணம், நெடுந்தூர பயணம் மற்றும் புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்ப்பது நல்லது. சந்திராசிரமம்னா என்ன அப்படின்னாக்க, உங்களுடைய ஜென்மராசிக்கு கோல்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல, ஞானக்காரகனான மதிக்காரகனான சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றதுனால உங்களுடைய ராசியில ஒளி படாது. அப்ப புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை மாதிரி டயத்தில் நம்ம புதிய முயற்சிகளோ புதிய செயல்பாடுகளோ தொடங்குறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்குமா? ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அப்போ இந்த சந்திராசிரம தினங்களில் இந்த புதிய முயற்சிகளையும் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு செல்லக்கூடிய பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. சாமி, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் போட்டேனே அப்படின்றவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் ஈஸ்வரனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் பால் பன்னீர் இளநீர் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி சாமி, எனக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சம்நாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறைவாக இருக்கும். அப்போ இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் திருவரங்கம். திருவரங்கம் திருச்சிக்கு பக்கத்தில் ஸ்ரீரங்கம்னு இருக்குது. இந்த ஸ்ரீரங்கத்தில் ஒரு விசேஷம் என்னன்னாக்க, எம்பெருமான் பள்ளி கொண்ட பெருமாள் உள்ளவர். அவரை ஒரு ட்ரிப்பு தரிசிச்சுட்டு முடிஞ்சால் அவருக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு ட்ரிப்பு திருமஞ்சனம் பண்ணிட்டு தாயாரையும் சேவிச்சுட்டு ஒரு பதினோரு பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனைகளும் வர பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது மிக பரம உன்னதமான காலகட்டங்கள். வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தொழிலில் பார்ட்னர் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த குறைகள் அத்தனை நீங்கி கண்டிப்பாக கண்டினியூ இம்ப்ரூவ்மெண்ட்டு கன்சிஸ்டன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதமான ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் மற்றும் இந்த தை மாசத்தில் வரக்கூடிய தை அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு உண்டான அமாவாசையான அதாகப்பட்டது உத்தராயணத்தில் வர அமாவாசை, பித்திருக்களுக்கு உண்டான அமாவாசை செய்யும் பொழுது பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் தொழிலில் ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா தை மாதத்தை பொறுத்தளவுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.